Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. அறுநூற்றி அறுபத்தி ஒன்றுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஆறு எடுத்திருந்தோம், ஆனால் ஏ போலில் கொடுத்துட்டோம், பி போலில் பாஸ் ஆயிடுச்சு. ஒன்பதும் எடுத்திருக்கோம், ஆனால் அது சி போ சி போலில் பாஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கேமில் ஆறு ஒன்பது கொண்டு வந்துட்டோம், ஆனால் ஏபியில் கொடுத்துட்டோம், அது பிசியில் பாஸ் ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், சப்போர்ட்டுக்கு ஆறு எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தோம், சூப்பராக ஒரு ஆறு எடுத்து வெற்றி. நண்பர்களே, சப்போர்ட்டில் ஆறு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் பாக்ஸ் நம்பர் பாருங்கள், பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஒன்பது ஜீரோ அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு ஃபுல் வெற்றி கொடுத்துருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி தான். அதே போல் த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், த்ரீ டிஜிட்லேயும் வின்னிங் எதுவும் இல்லை நண்பா. ஆனால் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பிசி வந்து அறுபத்தி ஒன்பது சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்திருக்கு. அதே போல் சப்போர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி. அதே போல் சிங்கிள் போலில் பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்துருந்தோம், அது ஏ போலில் பாஸ் ஆயிடுச்சு. பி போலில் ஒன்பது பாஸ் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஏபின்னு பாஸ் ஆயிடுச்சு, இல்லை பிசியில் பாஸ் ஆயிடுச்சு. நம்ம சேனலில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபியில் கொடுத்துட்டோம். சரி நண்பா, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். ஆறாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Akshaya company Akshaya company. Draw number பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A B C, A board B board C board நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஏழாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் மூணு, ஏ போர்டில் மூணு அஞ்சு, ஏ போர்டில் மூணு அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரெண்டு ஏழு, பி போர்டில் ரெண்டு ஏழு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ பிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் மூணு அஞ்சு, பி போர்டில் ரெண்டு ஏழு, சி போர்டில் ஜீரோ நாலு. அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஏழாம் தேதிக்கானது. ஏபியில் ஜீரோ ரெண்டு, ஏபியில் ஜீரோ ரெண்டு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, ஏபியில் ஜீரோ ரெண்டு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு. அடுத்து பிசி போர்டு பார்த்தலாம் நண்பா. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எழுபத்தி நாலு எழுபது. நண்பர்களே, பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எழுபத்தி நாலு எழுபது. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ முப்பது ஐம்பது. நண்பர்களே, ஏசியில் ஜீரோ ஜீரோ முப்பது ஐம்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தோம்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கில் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பாருங்கள், நாளை ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஜீரோ நாலு ஆல்போவில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு, சப்போர்ட்டுக்கு ரெண்டு அஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துட்டுருக்கோம். நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. பாக்ஸ் நம்பரில் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்தது த்ரீ டிஜிட்டில் பார்த்தாலும் நண்பா, த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Akshaya company draw number பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கான த்ரீ டிஜிட்டல் கெஸ்ஸிங்கில் பார்த்தலாம். நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board, A B C. அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் நாளைக்கு அறுநூற்றி எழுபது, அறுநூற்றி எழுபது, ஜீரோ ஐம்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி எழுபது, ஜீரோ ஐம்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அறுநூற்றி இருபது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, முந்நூற்றி அறுபது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் அறுநூற்றி எழுபது, ஜீரோ ஐம்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, ஐநூற்றி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அறுநூற்றி இருபது, ஜீரோ நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, முந்நூற்றி அறுபது. நண்பர்கள், நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு கண்டிப்பாக வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. ஃபோர் டிஜிட்டலில் டி போர்டு நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா நம்ம சேனலில். அதில் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு எட்டு. நண்பர்கள், நாளைக்கும் எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்துருந்தோம், கிளியராக ஒரு வெற்றியை கொடுத்துட்டோம். அதே போல் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம். ஒரே ஒரு நம்பரில் மூணு வெற்றி மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் பிசி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பாஸ் ஆகிருக்கு நண்பா பாக்ஸ் நம்பரில். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. முழு வெற்றி கண்டிப்பாக உண்டு நண்பா. வாழ்த்துக்கள். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.